26/12/2004 இந்த நாளை அவ்வளவு எளிதாக யாராலும் மறக்க முடியாது. அன்றுதான் ஆழிப்பேரலை எனும் சுனாமி india, இலங்கை உள்ளிட்ட நாடுகளை தாக்கியது. வான் உயரத்திற்கு எழுந்த ராட்சத அலைகள் வாரி சுருட்டிச் சென்ற உயிர்கள், சொத்துக்களின் எண்ணிக்கையை சொல்லி மாளாது. பலர் தங்களது உறவுகளை இழந்து மாறாத சோகத்துடன் இன்றும் கண்ணீருடன் வாழ்கிறார்கள். தமிழகத்தில் சுனாமி தாக்கி இன்றுடன் 20 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சுனாமி தந்த வடு மாறாது. இந்த சுனாமி கடலின் ஆழத்தில் மணிக்கு 700 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்தது. கடற்கரை அருகே வந்தபோது கடலில் ஆழம் குறைந்து இருந்ததால் அலைகளின் உயரம் அதிகரித்தது. இந்த உயரமான அலைகள் கரையில் மோதி பெரும் அழிவுகளை ஏற்படுத்தியது. இந்தோனேசியா, india, இலங்கை, மாலத்தீவு, Thailand, Myanmar, Malaysia, Tanzania, Kenya, Malaysia, வங்கதேசம் ஆகிய 11 நாடுகளில் இந்த சுனாமி பாதிப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக இந்தோனேசியா, india மற்றும் இலங்கையில்தான் பேரழிவு மிக அதிகமாக இருந்தது. இந்த நாடுகளில் மட்டும் சுமார் 2,80,000 பேர் வரை உயிரிழந்தனர். அதில் இந்தோனேசியாவில் சுமத்ரா தீவில் மட்டும் 1,75,000 பேர் மரணம். இலங்கையில் 35,000 பேரும் இந்தியாவில் 12,000 பேரும் உயிரிழந்தனர். பல இடங்களில் குப்பைகள் போல் உடல்கள் குவிந்து கிடந்தன. அவற்றையெல்லாம் சேகரித்து ஒன்றாக ஒரே இடத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டதை அழுவதற்கு கூட தெம்பு இன்றி பார்த்த உறவுகளின் சோகத்தை சொல்ல வார்த்தைகளே இல்லை. கடலூரில் சுனாமிக்கு பலியானவர்களின் உடல்கள் ஒன்றாக புதைக்கப்பட்ட சில்வர் கடற்கரை இன்றும் தன் சோக கீதத்தை காற்றோடு காற்றாக வீசி வருகிறது. மீனவர்களை வாழ வைக்கும் கடல் அன்று ஒரே நாளில் அவர்களது உயிரையும் குடித்தது. சுனாமி பேரலையில் உயிர் தப்பிய பலரும் தங்களது குடும்பத்தை இழந்து நிர்கதியாக நிற்கின்றனர். இயற்கையின் பெரும் கருணையாக வழிபடப்படும் கடல் அன்னை அன்று ஒரு நாள் சற்று இரக்க முகம் காட்டியிருக்கலாம். வழக்கம் போல குழந்தைகளின் கால் நகங்களுக்கு கிச்சு கிச்சு மூட்டி இருக்கலாம். என்ன செய்வது, எல்லாம் இயற்கையின் விளையாட்டு. காலங்கள் போனாலும் மாற்றங்கள் வந்தாலும் மறக்க முடியுமா சுனாமி ஏற்படுத்திய இழப்பை?